இன்னும் ரெண்டு நாள்ல அண்ணாமலை பாஜக பதவியிலிருந்து நீக்கப்படுறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. குறிப்பாக டெல்லியில் இது குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதங்கள் நடந்துட்டு இருக்கிறதாக பல கருத்துக்கள், பத்திரிகை செய்திகள் சொல்லிட்டே இருக்காங்க. உண்மையிலே டெல்லியில என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போனாரு. இப்போ அடுத்தபடியாக செங்கோட்டையன் இரண்டாவது முறையாக போறதாக ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கு. உண்மையிலேயே அண்ணாமலை வந்து பாஜக பதவியில நீடிப்பாரா, இல்ல அந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு நயினார் வருவாரா அப்படிங்கிறது குறித்து விவாதிக்கிறதுக்காக நம்மோட வளவன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் வளவன்.
வணக்கம் சத்யா சார்.
பல்வேறு அரசியல் சூழல் வந்து பரபரப்பா இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் வந்து அதிமுக, இன்னொரு பக்கம் வந்து பாஜக, இந்த இரண்டுக்கும் இடையிலான கூட்டணியில் வந்து ரெண்டு கட்சியினுடைய தலைமைகளிலேயே பல சிக்கல்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுல குறிப்பா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை தூக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்து அடுத்ததாக நயினார் நாகேந்திரன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் இருக்கு. இன்னும் இரண்டு நாட்களுக்குள்ள இதுக்கான முடிவு வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க உங்களுடைய கருத்து என்ன?
அண்ணாமலை அந்த பதவியிலிருந்து, தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து நகர்த்தப்படுவது அப்படிங்கிறது ஏறத்தாழ உறுதியான ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. நீங்கள் அண்ணாமலை இரண்டு நாட்களுக்கு முன்பாக கோயம்புத்தூர்ல கொடுத்த பேட்டியினுடைய அந்த உடல் மொழி இருக்குல்ல, அமித்ஷாஜி என்ன எடுக்கிறாரோ அது தாங்க இறுதி முடிவு, நான் ஒரு தொண்டனாகவே நீடிப்பேன் அப்படிங்கிறத நான் டெல்லியில பதிவு பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்னு அவர் சொன்னது என்பது அவருக்கு முடிவு தெரிவிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறதாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. திரைமறைவின் பின்பாக அவங்க பல விஷயங்கள் பார்க்குறாங்க, பல மாநில தலைவர்கள், அதனோட தேசிய தலைவர், இந்த இதெல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது சேர்த்து அறிவிச்சுக்கலாங்கிறது ஒரு செய்தி. ரெண்டாவது, இன்றைக்கு சட்டமன்றத்தில் திடீர்னு ஒரு சம்பவம் நடந்ததுன்னு அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அவர்கள்கிட்ட ரெண்டு அதிமுக எம்எல்ஏக்கள் போய், திரு கடம்பூர் ராஜு அவர்கள் போயிருக்காரு, கூட ஆர்பி உதயகுமார் நினைக்கிறேன், ரெண்டு பேரும் போயிட்டு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் அங்கேயே பல விஷயங்களை சட்டமன்ற வளாகத்துக்குள்ளேயே, சட்டமன்ற அவைக்குள்ளேயே பேசியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஊடகங்கள் வாயில பார்க்க முடிஞ்சுது. அதாவது போன வாரம் வரைக்கும் வக்பு சட்ட திருத்தம் வரும்போது பாஜக தனியாக வெளிநடப்பு செய்யும், அதிமுக திமுகவை விமர்சிச்சுட்டு ஆதரவளிச்சு வாக்களிக்கும், வெளிநடப்பையும் கூட தனித்தனியாக தான் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு சேஞ்ச் நடந்திருக்குங்கிறத தாண்டி நயினார்கிட்ட நெருக்கம் அப்படிங்கிறதே ஒரு செய்தியைத்தான் சொல்லுகிறது.
ஆமா
அதிமுக எதிர்பார்த்த அந்த செய்தி வந்து விட்டதோ அப்படிங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. இதில் எப்படி நயினார் நாகேந்திரன் உள்ள வரார் அப்படின்னா, ஆக்சுவலாக நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் இதுக்கு பரிந்துரைக்கப்படலாம் அப்படின்னு ரொம்ப முன்னாடியிலிருந்தே வந்துட்டு இருந்தது. அண்ணாமலையோட இந்த டென்யூர் முடிஞ்சு இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகே சொல்லப்பட்டது. நயினார் நாகேந்திரன் என்னைக்குனாலும் தனக்கு ஒரு பொட்டன்ஷியல் எதிராக, அதாவது ரைவலாக வருவார்னு தெரிஞ்சுதான் இந்த நான்கு கோடி ரூபாய் பிடிபட்டது பாருங்க, அந்த காலகட்டத்திலேயே நகர்த்தப்பட்டதுங்கிறத ரொம்ப ப்ராம்ப்டா அது வந்து கட்சிக்குள்ள இருந்து தான் போயிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே டெல்லி தலைமைக்கு தெரியப்படுத்தியிருந்தார்.
ஆமா இல்ல, அந்த நாலு கோடி பிரச்சனையில நேரடியாக அண்ணாமலை சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதாவது மாநில தலைமைக்கு தெரியாம அந்த விஷயம் கசியறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. இத்தனா நம்பர் இந்த ட்ரெயின், இந்த கோச்சு, இத்தனா நம்பர் சீட்டு, சீட்டு கடியில் இந்த கலர்ல ரெண்டு பெட்டின்னு போலீஸுக்கு துல்லியமா கொடுத்தா ஏத்தி விட்டவங்க தாங்க சொல்ல முடியும்.
டைரக்டா தாம்பரத்துல ட்ரெயினை நிறுத்த வச்சு அதே கம்பார்ட்மெண்ட்டுக்கு போய் அதே சீட்ல போய் ஒருத்தரை கூட்டு வாங்க, நீங்க நாலு கோடி வச்சிருக்கீங்க அப்படின்னு.
கரெக்டா அந்த பெட்டி அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போய் சீட்ல உட்காந்து அப்படின்னா ஏத்தி விட்டவங்களுக்கு தான் தெரியணும். நான் கேட்கறது
ரெண்டாவது அதை பிடிச்ச உடனேயே அது நியூஸ்ல நாலு கோடி அப்படின்னு வந்துருச்சு.
வந்துருது அப்படிங்கும்போது அப்ப இந்த அளவுக்கு துல்லியமா நடக்குதுன்னா ஏத்தி விட்டவங்க சொன்னாதான் உண்டு.
உட்காந்து எண்ணி கூட பார்க்கல.
ஏன்னா அனுப்பி விட்டு டெல்லி சொல்ல போறது இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. இதை விட இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, எடப்பாடி அவர்கள் சொன்னதுனால இது நடக்குதா அப்படின்னு ஒரு கேள்வியை பலரும் எழுப்புறாங்க. ஏன்னா அமித்ஷா அவர்களை சந்தித்த போது அப்படிதான்னா எடப்பாடி டிமாண்ட் வைக்கிற இடத்துல முதல்ல அமித்ஷா கிட்ட இருக்காராங்கிற கேள்வி நம்ம எழுப்பணும்ல.
ஆமா,
அதை அவர் என்னைக்கோ இழந்துட்டாருங்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ரெண்டு முறை அவருக்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் டிடிவியை கூட்டணியில சேர்த்துக்கோங்க அப்படிங்கிற நிபந்தனை வைக்கப்பட்டது. அவர் கடைசி வரைக்கும் ஒத்துக்கல. அன்னைக்கு அவர் முதலமைச்சராக இருந்தாருங்கிறதுனால சரி இது கடைசியா இது உங்க எலெக்ஷன் அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்கன்னுட்டு அமித்ஷா போனார். இருபத்தி நாலுல திரும்ப கூட்டணி வச்சிடலாம் அப்படின்னு முடிஞ்ச பிறகு பல கட்ட பேச்சுவார்த்தைகள், பல கட்ட முயற்சிகள் நடந்தது, எல்லாத்தையும் புறந்தள்ளினார். இந்த ரெண்டுத்துலையும் நீங்க ஜெயிச்சு காட்டி இருந்தீங்கன்னா வேற, இன்னைக்கு டிமாண்ட் பண்ணா செய்வோம். ஆனா நீங்க ரெண்டுத்துலையும் தோத்த பிறகு நாங்க வைக்கிறதான் கண்டிஷனுங்கிற இடத்துக்கு தான் அமித்ஷா ஹேண்டில் பண்ணதாக தான் செய்தி இருக்கு. அப்புறம் ஏன் பண்ணார் அப்படின்னா இது எடப்பாடிக்கான வெயிட்டேஜ் கிடையாது. அதிமுக பிஜேபி ஜெல் ஆகணும் அப்படின்னா அண்ணாமலை இருப்பது அப்படிங்கிறது ஒரு நெருடலாக இருக்கும். கேடர்ஸ் அடித்தளத்துல தொண்டர்கள் ஒன்று சேரணும்னா கூட அன்னைக்கு அடுத்த நாள், ஏன்னா அண்ணாமலை கடைசி கட்டத்தில் கூட கூட்டணியெல்லாம் உறுதி பண்ண பிறகு கூட எதையாச்சும் பேசி கெடுத்து விடக்கூடிய ஆளாக அவருடைய பர்சனாலிட்டியை பிரச்சனைக்குரியதாக அமித்ஷா பார்க்கிறார். இந்த இடத்துல தான் ஆரம்பத்துல இருந்து நேரடியாக பி எல் சந்தோஷ் அதன் மூலமாக மோடி அவர்களுடைய அபிமானம் அப்படின்னு தான் பேசப்பட்டதே தவிர அமித்ஷாவுக்கு இப்படி டைரக்டா இன்ஜெக்ட் பண்றதுல விருப்பம் இல்லை. ஒரு ஒரு மாநில தலைவராக எடுத்தடுப்புல துணைத் தலைவர் ஆக்கியில்னு ஒரு ஒரு தியரி இருந்தது. இப்ப இந்த ரிமூவலின் மூலமாக அது உறுதியாகி இருக்கிறதோ அப்படின்னா
இப்போ இதில் நமக்கு இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, அதிமுக பாஜக கிரவுண்ட் லெவலில் ஒன்றிணையணும் அப்படிங்கிறதுக்காக ஏன் பாஜக தலைமையை மாற்றணும்? அதிமுக தலைமையை மாத்திர வலு பாஜகவுக்கு இருக்கே.
முதல்ல இப்போதைக்கு அண்ணாமலைங்கிறது இமீடியட்டா அவங்க கையில அதிகாரம் இருக்கு. அண்ணாமலையை மாற்றுவதனால் எடப்பாடி மாற்றப்பட மாட்டார்னு அமித்ஷா உறுதி கொடுத்தா நம்ம எடுக்க முடியாதுன்னு ஒரு பாயிண்ட் இருக்குல்ல,
ஏன்னா செங்கோட்டையன் இரண்டாவது முறையாக திரும்பவும் நாளைக்கோ போறது வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலா செங்கோட்டையன் நேற்றைக்கு ஏன் டெல்லிக்கு போகாம இங்க வந்தார் அப்படின்னா அதுக்கு முந்தின நாள் வேலுமணி அவர்கள் தரப்பிலிருந்து அல்லது மூத்த அமைச்சர்கள் போய் முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் பேசியிருக்காங்க. அதனால தான் நேற்றைக்கு ரம்ஜான் இதுல எட செங்கோட்டையன் கார்டு போடுறாரு. கார்டில் எடப்பாடி போட்டோ பெருசா இருக்கு, அவருடைய போட்டோ பேரே கிடையாது. ரமலான் வாழ்த்து எடப்பாடி அவர்களுடைய போட்டோ பெருசு, அதை விட கொஞ்சம் சின்னதாக ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், அண்ணா அவர்கள் அந்த போட்டோ இருக்கு. ரமலான் வாழ்த்துக்கள்னு அவர் போடுறாரு. திடீர்னு எடப்பாடி போட்டோ எங்கே வந்ததுன்னா நேற்றைய டெல்லி ப்ரோக்ராமுக்கு பதிலாக நம்ம பேசி சமா சமாதானம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் பேசப்பட்டதாகவும், நேற்றைக்கு அவர் ட்ரெயின் ஏறும்போது பைட்டு போடுறாங்க, நீங்கள் தொடர்ந்து மௌனமாகவே இருக்கீங்களே என்னும்போது எல்லா மௌனமும் நல்லதுக்கு தான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு வராரு. வந்தா எடப்பாடி அவர்களை அதுக்கான பேச்சுவார்த்தைக்கு திரும்ப டெல்லி போகாமல் தடுக்கிறதுக்கான வேலைகளை செய்தாரே தவிர அந்த பேச்சுவார்த்தையை தொடங்கக்கூடிய இடத்துல ஒப்பீட்டளவில் இன்னைக்கு அவர் பொதுச் செயலாளர், ஆனால் நீங்கள் சமாதானப்படுத்தி போகணும் போது அந்த பொசிஷன்லேருந்து அவர் கீழே வரல அப்படின்னு தான் தெரிய வருது. ஏன்னா இன்னைக்கு காலையில் முன்னாடியே வந்துட்டா எடப்பாடி அவர்கள் தலைமையில் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் உட்காரணும், உள்ளே போகணும். இதற்காக சபாநாயகர் ரூமுக்கு போனாலும் நியூஸை வேற மாதிரி எழுதிடுறாங்க.
ஆமா, எழுதுறாங்க.
அதனால ஒம்பது இருபத்தஞ்சுக்கு வந்து ஒம்போதரைக்கு சபை நடவடிக்கைக்கு டைரக்டா உள்ள வந்துடுறாருங்கிறது தான் செங்கோட்டையனோட இன்னைய ஸ்டாண்டா இருக்கு. அப்ப இந்த இடம் தான் நெருடலா இருக்கிறது. செங்கோட்டையனை இவங்க ஆக்டிவாவே வச்சிருக்கணும். அதாவது இந்த பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டே இருக்கட்டும். எடப்பாடினால கட்சி அவர் அதாவது பிஜேபியினுடைய ஃபைனல் கால் இருக்குல்ல, கூட்டணிக்கு வைப்பதற்கு முன்பாக அதிமுக என்ன வடிவத்தில் வர வேண்டும் என்பதற்கு எடப்பாடி கடைசி நிமிடத்தில் முரண்டு பிடிப்பார் என்கிற சந்தேகம் இன்னமும் இருக்கிற காரணத்தினால் அவர் அப்போசிஷன் ரைவலை ஆக்டிவாகவே வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்கிறது தான் நம்ம செங்கோட்டையனுடைய இடமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. செங்கோட்டையனுக்கு பர்சனல் மோட்டிவ்ஸ் இருக்கும்னு நம்ம நினைக்கிறது இல்லை. அவர் அந்த காலகட்டத்திலேயே ஜெயலலிதா அவர்களுக்கு எவ்வளோ பெரிய விசுவாசியாக இருந்தாருன்னும் போது ஆப்வியஸாக சசிகலா ஃபேக்டர் அவர் அவங்கக்கிட்ட பேசுறதுங்கிறது, ஆக்சஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இன்றைக்கும் இல்லைங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ இது இந்த சர்க்கிள்குள்ளே வச்சு இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை பேசும்போது கூட சொன்னார், தமிழ்நாட்டில் நீங்கள் ஐந்து மண்டலங்களாக பிரிச்சிங்கன்னா மூணு மண்டலத்தில் நீங்கள் ஹோல்டு எடுத்தீங்கன்னா தான் உங்களால் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அது ப்ராக்டிக்கலி பார்த்தா அப்படிதான். இப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இன்னொரு கணக்கும் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சோஷியல் இன்ஜினியரிங் கணக்கு என்ன பார்க்குறாங்கன்னா, அண்ணாமலை எடப்பாடி ரெண்டு பேருமே ஒரே மண்டலத்தை சார்ந்தவர்கள்.
ஆமா,
இதில் ஒருவரை நீக்கினாலும் கூட இன்னொருவரை சிஎம் ஃபேஸை அல்லது அதனுடைய முகமாக நீங்கள் வைக்கும்போது, கூட்டணியுடைய முகமாக தலைமை முகமாக வைக்கும்போது அந்த ஓட்ஸ் வேற எங்கேயும் போக போகிறதில்ல. அப்போ அப்படிங்கிறது அப்படியே உறுதியாகுது. அடுத்து நீங்கள் சவுத்துக்கு போகிறீங்க அப்படின்னா டிடிவி ஓபிஎஸ் மட்டுமே முக்குலத்தோர் வாக்குகளை கேதர் பண்ணி கொண்டு வர ஒரு புல்லிங் ஃபோர்ஸாக இருப்பாங்களா என்கிற சந்தேகம் இருக்கிறது. எனவே நயினார் நாகேந்திரனுக்கும் சேர்த்து கொடுக்கும் பொழுது அங்கே ஒர்க் அவுட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இன்னமும் உறுதிப்படுமா அப்படிங்கிற
ஓ, தென் மாவட்டங்களுடைய முக்குலத்தோர் ஓட்டை மையமாக வச்சு
முக்குலத்தோர் வாக்கையும் மையமாக வச்சு, ஏன்னா இவங்க தியரிப்படி பொன்னாருக்கு கொடுத்தோம், டாக்டர் தமிழிசைக்கு கொடுத்தோம், ஓரளவுக்கு நாடார் ஓட்டு நமக்கான ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்காக மாறி இருக்குன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்தது இப்போ கொங்கு பெல்ட்டுன்னு இது எல்முருகன் அவர்களுக்கு கொடுத்தாங்க, அடுத்து இவருக்கு கொடுத்தாங்க.
கொங்கு பெல்ட்டு,
அங்கேயுமே அருந்ததி சமூகத்தில் ஒரு ஒரு ப்ரப்போர்ஷனை எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களோட எண்ணமாக இருந்தது. அண்ணாமலை என்னும்போது அங்கே கொங்கு வேளாளர் சமூகம். இப்போ இந்த பக்கம் அடுத்து நம்ம சவுத்தை நோக்கி போகலாமா அப்படிங்கிறத நோக்கி நகர்றாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ஏன்னா வடக்கு வந்து முழுக்க வந்து பாமக கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
பாமக உள்ளே கொண்டு வந்துட்டு உள்ளே கொண்டு வந்தோம்னா அலைன் ஆயிக்கும். அதே போல் இங்கே போனோம் அப்படின்னா கிருஷ்ணசாமி இருப்பார், ஜான் பாண்டியன் இருப்பார். இந்த மாதிரி அந்த சிங்கிள் ஓட்டாக ஒவ்வொரு சமூகத்துக்குன்ற கூடிய கட்சிகளுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு அந்த ஒரு தொகுதி தான் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற இடத்துக்கே கூட அவங்க நகர்ந்துருக்கிறாங்களோ. ஏசிஎஸ்க்கு திரும்ப ஏசிஎஸ் எம்பிக்கு தான் நிற்பாருன்னுலாம் கிடையாது, இல்லை திரும்ப எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா நிற்க மாட்டேன்னு நான் சொல்ல போறாரு அப்படிங்கிறது இருக்குது. கிருஷ்ணசாமி இருக்காரு. டிஎம்டிகே இன்னைக்கு அது ஒரு பேக்கெட் பேஸ்டுன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு எங்கே பரவலாக இருக்குங்கிறது இன்னைக்கு கேள்விக்குள்ளானது தான். பட் அவங்களெல்லாம் அகாமடேட் பண்ணும்போது அங்கே இங்கே செதறதை எடுத்து ஒரு பெரிய ஃபோர்ஸ் மாதிரி கொண்டு வந்துடலான்னு ஒரு கேல்குலேஷன் வச்சுருக்காங்க. அதனுடைய நீட்சியாக அப்படின்னு பேசப்படுது. இதற்கு இடையில மற்றும் ஒரு செய்தி என்ன வந்திருக்கு அப்படின்னா, கேபினட் எக்ஸ்பேன்ஷன் அல்லது ஷஃபிள் இருக்கும் அப்படிங்கிற செய்தியையும் டெல்லியிலிருந்து ஊடகவியலாளர்களுக்கு அது கசிய விடப்பட்டிருக்கிறது. ஐ மீன் அது என்ன அர்த்தத்தில் அப்படின்னா, இப்போ அடுத்தது பீகாருக்கான தேர்தல் இருக்கு, அடுத்த ஆண்டு ஐந்து மாநிலங்களுக்கான தேர்தல்.
ஆமா,
அதில் தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாமு, பாண்டிச்சேரி. இதில் ராஜ்யசபா ரூட்டில் ஏற்கனவே வந்தவர்கள், மத்திய அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள், இணையமைச்சராக இருக்கக்கூடியவர்களை போய் ஒர்க் பண்ண ஆரம்பித்து அடுத்த ஒரு வருஷத்தில் அங்கே கேண்டிடேட்டாக அவங்கள அங்கே ஃபீல்டு பண்ணி அசம்பிளிக்கு நகர்த்தி திரும்ப ஸ்டேட்டுக்கு அனுப்பிவிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கிற காரணத்தினால் அவங்கள நகர்த்தும் போது அந்த இடத்துக்கு இதே மாநிலங்களை சேர்ந்தவர்களுக்கே கூட ஒரு பிரதிநிதித்துவத்தை கொடுத்து மாநில எலெக்ஷனுக்கும் கேல்குலேஷனுக்கு ஆகலாம் அப்படிங்கிறதுனால ஓப்பனிங்ஸ் ஓப்பன் ஆக போகிறது இணையமைச்சர் கேடர்ல அப்படிங்கிற விஷயங்கள் இப்போ டெல்லி வட்டாரத்திலிருந்து கசிய தொடங்கி இருக்கிறது.
இல்ல, அது வந்து அண்ணாமலைக்கும் ஒரு சாதகமாக இருக்கும் இல்லையா? அண்ணாமலை டைரக்டா இந்த பதவி விட்டு விலகும் போது ஒரு தனியான ஆளா உட்கார்ந்துருக்கிறத விட கேபினெட்ல ஒரு அமைச்சராக போறது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பெருமையான விஷயம் தானே அவருக்கு.
அண்ணாமலை இல்லை ஆப்வியஸாக போகலாம். வேற ஒரு கேல்குலேஷன் அவங்க வச்சுருந்தாங்க. ஏன்னா தமிழிசைக்கு பிறகு ஒரு தலைவர் முகமாக நாடார் சமூகத்திலிருந்து வரலை, அதனால ஒரு முன்னாள் தலை இஸ்ரோ தலைவர்களாக இருந்த திரு சிவன் அவர்களுக்கோ இல்லை அந்த சமூகத்திலேயே வெவ்வேறு முகங்களாக அறியப்பட்ட வேற வேற துறைகளை சேர்ந்தவர்கள், பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டே இல்லாதவங்களை கூப்பிட்டு ஒரு எம்ஓஎஸை கொடுத்துட்டு அதை வச்சு அந்த நாடார் சமூக வாக்குகளை திரும்ப தொடர்வதற்கான வேலைகளை, ஏன்னா அடுத்தடுத்து மூணு தலைவர்கள் மாற்றி நீ எங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லைன்னு ஒரு வேலை தோணிடுச்சுன்னா இல்லை டாக்டர் தமிழிசைக்கே ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்களா, அதுக்கான முயற்சிகளை அவங்க சைட்ல இருந்து என்ன எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கும் பொழுதுதான் அதை மையப்படுத்தி எம்ஓஎஸ் இருக்கும். ஏன்னா அண்ணாமலைக்கு நாற்பது வயசு தான் ஆகுது. அவர் ஆப்வியஸ்லி கவர்னரை அவங்க கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தாலும் இவர் அதுக்கான முயற்சிகள் எடுக்க மாட்டார். ஏன்னா அதோட பொலிட்டிக்கல் ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். அப்போ அந்த குள்ளே இருந்து ரூல்ட் அவுட்டு. இவரை இங்கேயே டம்மி பண்ணாங்க அப்படின்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒரு எலிவேஷன் கொடுக்குற மாதிரி கொடுத்து தான் அதை நகர்த்துவாங்க. ஏன்னா அதை அவமானப்படுத்தி வெளியே அனுப்பக்கூடாது. தமிழிசை ரெண்டு தேர்தல் பேக் டு பேக் தோத்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு பத பத்தொம்போது. அதற்கு பிறகு கவர்னராக கொடுத்து அவங்கள வேற மாதிரி தானே நகர்த்தினாங்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா? ஸோ எல் முருகன் அவர்கள் அதே போல் இருபத்தொன்னுல தோல்வி அடையுது, அவரும் தோற்கிறார். அவரை இணையமைச்சராக்குவதை போல எலிவேட் பண்ணிட்டு இங்கே அதை வெக்கேட் பண்ணுறதுக்கான வேலை அந்த மாதிரி தான் அண்ணாமலைக்கான வெக்கேஷனாக இருக்கும். ஒரு மேலிட பொறுப்பாளரோ அல்லது அங்கே சிறப்பு பிரதிநிதியாக போடுறதோ இப்படியான விஷயங்கள் தான் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தா அதிமுகவுக்கு இன்னும் ரெண்டு ராஜ்யசபா சீட்டு வேற பெண்டிங் இருக்குங்கிறது நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ வெளியில் வெவ்வேறு ஸ்டேட்ஸ் எடுத்தோம்னா அங்கேயே வந்து பிஜேபிக்குள்ளேயே இருக்க ஆட்களுக்கே எக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வேற கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு கொடுத்துட்டீங்கிற வருத்தமெல்லாம் இருக்குன்னும் போது
ஆமா, இல்ல ஆர்எஸ்எஸ்க்கு அவங்களுக்குமான அடிப்படை முரண்பாடு எங்க இருந்தா தோணும்
முரண்ணே அங்கிறது தான் வந்தது. நீங்கள் வேற கட்சியிலேருந்து வந்தவங்களுக்குலாம் ராஜ்யசபா கொடுத்துட்டீங்க, உழைச்சவங்களுக்கே கொடுக்கலங்கிற பிரச்சனைகள் ஓடும்பொழுது எவ்வளோ நாளைக்கு அதை அகாமடேட் பண்ண முடியும்? இப்போ தமிழ்நாட்டிலேருந்தே கொடுத்துருங்க, ஏடிஎம்கே சீட்டே கொடுத்துருங்க, ஏடிஎம்கே நம்ம வேற வேற வான்னு கூட கேட்டாங்களாம். அதெல்லாம் இன்னும் இருக்குன்னு ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கு பிறகுதான் அந்த களம் அப்படிங்கிறது சூடு பிடிக்கும். அண்ணாமலை நகர்த்துவது என்பது, அதாவது ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சா பாஜகவுக்கு அது லாபமாக முடிய வேண்டும் என்றால் ஏடிஎம்கே என்ன வடிவில் தேவைப்படுகிறதோ அல்லது அந்த இலக்குக்கு இவங்களுக்கு என்ன வேணுமோ அதுல ஒவ்வொன்றா செஞ்சுட்டு வராங்க.
தேவைப்படுது.
அதுல முதல் விஷயமாக அண்ணாமலை ரிமூவல் அப்படிங்கிறது பார்ட்டிஸ் ஜெல் ஆகிறதுக்கு அது எடப்பாடியோட டிமாண்ட் இல்லை. எடப்பாடியே அதாவது அவங்களுடைய சுத்தல்லே வச்சிருக்கிறது, இந்த பெண்டெல்லாம் ஆசிலேஷன்லேயே வச்சிருக்கிறது அப்படிங்கிறதுங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். எடப்பாடி ஏடிஎம்கேக்குள்ளே ஹோல்டு எடுக்கிறதுக்கு நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இதை மூவ் பண்றாங்க.
முதல்ல வந்து ஏடிஎம்கே வந்து முழுசா உடைச்சாங்க. ஒரு பக்கம் டிடிவியை காலி பண்ணாங்க, ஓபிஎஸ்ஸை காலி பண்ணாங்க, அப்புறம் கடைசியில் எடப்பாடியை கொண்டு வந்து அவருக்கு ஒரு செக் வச்சிருக்காங்க.
ம்
இப்போ வந்து செங்கோட்டையன் வரைக்கும் வந்திருக்காங்க. திருப்பி எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ற வேலையை செய்றாங்க. உடைக்கிறது நாங்களே தான், திருப்பி சேர்க்கிறது நாங்களே தான், எல்லாமே தேர்தல் கால்குலேஷன் அப்படின்னு பார்க்க முடியுமா அதையே?
இல்லை, தேர்தல் கேல்குலேஷன் அவங்களுக்கான கேல்குலேஷன் இருபத்தாறு கிடையாது, இருபத்தி ஒம்பது. அவங்க எது அவங்களுக்கு இருபத்தொம்போதில் இங்கேருந்து அவங்களுக்கு எம்பி போகுதோ இல்லையோ காங்கிரஸ்க்கு போகக்கூடாது அப்படிங்கிறது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அந்த தியரிப்படி இருபத்தாறில் இங்கே நடக்கக்கூடிய சில மாற்றங்கள் காங்கிரஸை இங்கேருந்து நகர்த்தி விட்டா நேஷ்னல் லெவலில் அவங்களுக்கு இந்த நாற்பது இல்லாமல் இருக்கிறதுங்கிறது நீங்கள் ரிவர்ஸ்ல யோசிச்சிங்கன்னா மோடி முதல் முறை ஜெயிக்கிறார், இங்கேருந்து ரெண்டு எம்பி போகிறாங்க. அடுத்து ரெண்டாவது முறை ஜெயிக்கிறார், ஒரு எம்பி. மூணாவது முறை ஜெயிக்கும்போது ஜீரோனா ஜீரோ கீழே இப்போ நம்பர் கிடையாது. இது அவங்களுக்கு ஒரு இந்திய லெவலே அது உங்களுக்கு ஒரு அவமானகரமான ஒரு விஷயமா தானே பார்க்கப்படுது. தமிழ்நாடு மட்டும் சிங்கிள் அவுட் பண்ணுறதுங்கிறது. அதை தாண்டி காங்கிரஸுடைய டேலி இந்த ஃபார்ட்டி அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இப்போ காங்கிரஸ் நம்பரை நூறு போயிருக்கு அப்படின்னா இங்கேருந்து போகிற அந்த டென்கிற கன்சிஸ்டன்டானது செகண்ட் டைம் அவங்களுக்கான டேலியை ஏற்றுனது தான் அவங்க பார்க்குறாங்க. அப்போ இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே டிஎம்கே இன்னைக்கு காங்கிரஸை கைட்டி விடுறோம் அப்படின்ட்டா டிஎம்கேவை அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக விடக்கூடிய எண்ணம் கூட அவங்களுக்காக இருக்கலாம். காங்கிரஸை காலி பண்ணணுங்கிறது தான் அவங்களுடைய மெயின் இது. ஏடிஎம்கேவை உடைக்கிறதுங்கிறது லாங்கர் பிளானுக்கு, அவங்களுடைய லாங்கர் பிளான் விஷன் என்பது தனிநபர்கள் சார்ந்ததல்ல, அதுக்கு அண்ணாமலையும் விதிவிலக்கல்ல அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எடப்பாடி கடைசியில் நேரத்தில் கூட கைட்டி விடுவார் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் அவரை எலெக்ஷன் நெருக்கம் வரைக்குமே அவர் தானா, அவர் தான் பொதுச் செயலாளரா, ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் அவர் தான் கையெழுத்து போடுவாரா, இது எல்லாத்தையும் டீலே வச்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா மூணு மாதம் கழிச்சு எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் விசாரிச்சு முடிவு சொல்ல போகிறோம், எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடலாம். அப்போ இவர் திரும்ப அங்கே போகணும், திரும்ப இங்கே போகணும், கூப்பிட்டு ரெண்டு நாள் சும்மா விசாரிச்சுட்டு எக்கு தப்பா கேள்வி கேட்டாங்கனாலே பதறிடுவாங்கல்ல. திரும்ப அமித்ஷா அப்பாயின்மெண்ட் வாங்கணும்ல, மறுபடியும் போகணும்ல.
திருப்பி ரெட்டல இல்லை, திருப்பியும் எப்படி வந்து மகாராஷ்டிராவில் ஷிண்டேக்கு மாறின மாதிரியோ இங்கேயும் வந்து ரெட்டலை வந்து செங்கோட்டையனுக்கு வரலாம் அப்படின்னு கூட பேசுறாங்க. அப்படி ஒரு கால்குலேஷன் கூட பேசப்பட்டிருக்கு.
இல்லை, அது எடப்பாடி அவர்களுடைய எடப்பாடி நம்பகத்தகுந்த ஒரு தலைவராக மாறுகிறாரான்னா நம்ம ஆறாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் இங்கே வராரு, பாம்பன் பாலம் மறுகட்டமைப்பை திறந்து வைக்கிறதுக்கு எடப்பாடி அவர்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. எடப்பாடி மட்டுமா போவார், ஓபிஎஸ் போவார், டிடிவி போவார், ஒரே இடத்துல சந்திக்க வேண்டியிருக்கும். நீங்களா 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 அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கும். மோடி மூலமாக மூவ் பண்ணாலும் அதை அமித்ஷா அதை என்னவா நோக்க பார்க்குறாங்கிறது இருக்கு இல்லை. ஏன்னா அவருக்கு இருபத்தொம்போதுல திரும்ப நம்ம கேண்டிடேட் ஆகணும், இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம ஜனாதிபதி ஆகணுங்கிற அந்த விஷுவலில் நோக்கி போகிறவருக்கு இருபத்தி ஆறில் நீங்கள் என்னவா இருந்து என்னங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கும். அந்த கண்ட்ரோல் அமித்ஷா அவர்கள் கையில் தான் இருக்குது. பார்ட்டியினுடைய ஸ்ட்ரக்சர் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவுக்கு இப்போ மோடி பெருசாக தலையிடுறது இல்லைங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. பட் ஸ்டில் சில ஆப்ளிகேஷன்ஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையனை கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத டெல்லியில் கேட்டு தான் இன்னைக்கு அதிமுக கட்சி எப்படி நடக்க போகிறது அப்படிங்கிறத டெல்லியில ஃபைனல் கால் வாங்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு அந்த கட்சி இருக்குங்கிறது தான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு.
எப்படி இருந்தாலும் அதிமுகவும் பாஜகவுக்குமான கூட்டணியில ஒரு பெரிய பலியாடாக போறது அண்ணாமலை அப்படின்னு வெகு விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு நாளுக்குள்ள இதுக்கான செய்திகள் வரும் அப்படின்னு.
ரெண்டு நாள் அதிகபட்சம் மோடி அவர்கள் வந்து, ஏன்னா இன்னும் ஒரு டூ த்ரீ வீக்ஸ்க்குள்ளே அவங்க தேசிய தலைவரையும் அறிவிக்கணும், அதுக்கு முன்னாடி எல்லா மாநில தலைவர்களையும் உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு.
ஆமா,
இது கவர்னர் மாதிரி கிடையாது, அவர் எக்ஸ்டென்ஷன் சொல்லாமலே வச்சிருக்கிறதுக்கு இது கிடையாது. அவங்க ஏன்னா சுப்பிரமணிய சாமியில இப்போ கொந்தளிக்கிறார், இங்கே பார்ட்டி இதை ஒழுங்காக நடத்தலாம், நான் கோர்ட்டுக்கு போனால் அவர் கொந்தளிச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால இதை புஷ் பண்ணி சீக்கிரம் முடிச்சாதான் அடுத்தடுத்து வேலைகளை அவங்க பார்க்க முடியும் அப்படிங்கிற இது இருக்குது. அதனால் அவங்களுக்கான அந்த டைம்லைனுக்குள்ளே அவங்க முடிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ அண்ணாமலையை தொடர்ந்து ஒரு நேசக்கரத்தோடு பார்க்கக்கூடிய பாண்டே அவர்களே சொல்லியிருக்காரு, ஏன்னா ஐந்து நான்கு நாட்களுக்குள்ள நீடிக்கிறாரா இல்லையாங்கிறது தெரிஞ்சிருங்கிற ஸ்பெகுலேஷனுக்கே அவர் வந்துட்டார் அப்படின்னா நமக்கு அதுவே ஒரு செய்தி சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் என்ன நடக்குது அப்படின்னு. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கு ரொம்ப நன்றி வளம்.
நன்றி.